கடந்த 3 ஆண்டுகளாக நாம் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். என்ன திட்டம்னு கேட்டா, கல்வியில பின்தங்கி இருக்கிற நம்முடைய சமூகத்தை ஒரு அதிகார மட்டத்தில் கொண்டு அமர வைக்க வேண்டும் என்பதற்காக தந்தையை இழந்த மாணவர்களுக்கு அவர்களுடைய மேல் உயர்கல்விக்கு தேவைப்படுகிற அனைத்து உதவிகளையும், வெறுமனே ஸ்காலர்ஷிப் இல்லை, வெறுமனே பணம் கொடுத்து நிப்பாட்டுறது இல்லை, உயர்கல்விக்குள்ள அவன் கல்லூரிக்குள்ள அவன் அடி எடுத்து வச்சிருக்க காலத்திலிருந்து அதை முடித்து அவர் ஒரு பணியில போய் சேருகிற காலம் வரைக்கும் அவருக்கு தேவைப்படுகிற எல்லாவற்றையும் பொறுப்பேற்று செய்கிற ஒரு திட்டத்தை 3 ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவிச்சிருந்தோம். அதாவது ஒரு 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்தது. அதிலே நாம செலக்ட் பண்ணி ஒரு 63 மனுக்களை தேர்வு செய்தோம். 63 பேருடைய அந்த கல்விக்கான முழு பொறுப்பையும், எந்த அளவுக்கு முழு பொறுப்புன்னு கேட்டால் ஒவ்வொரு செமஸ்டர்லையும் கவனிப்போம், ஒவ்வொரு மதிப்பெண்ணையும் பார்ப்போம். அதுக்குன்னு ஒரு தனி குழு, அந்த குழு அவர்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கும். மதிப்பெண் குறைஞ்சிச்சுன்னா ஏன் குறைஞ்சாங்கன்னு காரணத்தை விசாரிப்போம், கூட்டுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆலோசனைகளை கொடுப்போம். தனியாக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா அதற்குரிய பயிற்சி வகுப்புகள், அதற்கு தேவைப்படுகிற உதவிகளை செய்வோம். ஒரு எந்த அளவுக்கு இன்னும் ஒருபடி மேலாய்ப்பு என்று சொன்னால், சில வீடுகளில் அவர்களுடைய இயலாமை பொருளாதார சிக்கலின் காரணமாக படிப்பை தொடர முடியாமல் வீட்டின் சூழ்நிலை கருதி பிள்ளைகள் வேலைக்கு சென்றால் போதும் என்கிற மனநிலைக்கு பெற்றோர்கள் வந்த தருணத்தில் அந்த குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரத்தையும் கொடுத்து நல்ல படிக்கிற மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இறைவனின் கிருபையால் 3 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். இந்த 3 ஆண்டு பயணத்தை வெளிப்படையில் பொதுப்படையில் நாம் பேசி இதற்காக கல்வி உதவி நிகழ்ச்சி என்று அறிவித்து இதற்காக பொருளாதாரங்கள் தாருங்கள் என்று கோரிக்கை வைத்தெல்லாம் எந்த நிகழ்ச்சியும் நடத்தவில்லை. தனித்தனியாக மக்களை சந்தித்து தனித்தனியாக அதற்காக ஆதரவு திரட்டி பொருளாதாரத்தை திரட்டி பொதுவெளியிலே எங்கேயுமே இது பற்றியான விஷயங்களை வெளிப்படுத்தி விடாமல் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவர்களுடைய கண்ணியத்தோடு அவர்களை படிக்க வைத்தோம். பல்வேறுபட்ட மாணவர்கள் அதிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதிலே சட்டம் படித்தவர்கள் இருக்கிறார்கள், மருத்துவம் படித்தவர்கள் இருக்கிறார்கள், இறைவனின் கிருபையால் பொறியியல் படித்தவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு கலைக்கல்லூரிகளில் படித்து தன்னுடைய படிப்பை நிறைவு செய்தவர்கள் இருக்கிறார்கள், வரலாறு படித்தவர்கள் இருக்கிறார்கள், PhD படித்தவர்கள், ஆராய்ச்சி படிப்பை முடித்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருக்குமான பொருளாதாரத்தை இயன்ற அளவிற்கு தனித்தனியாக செல்வந்தர்களை, வாய்ப்புள்ளவர்களை, ஆசை இந்த சமூக கல்வியிலே ஆசையுடையவர்களை சந்தித்து கேட்டு வாங்கிய பொருளாதாரத்தின் வழியாக, எங்கள் கைகளின் பொருளாதாரம் இல்லை, தனிப்பட்ட எங்களுடைய காசு பணம் இல்லை, இந்த சமூகம் கொடுத்த பணத்தை திரட்டி அவர்களுக்காக முறைப்படி செலவழித்ததன் விளைவாக ஏறத்தாழ 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த 3 ஆண்டுகளில் தங்களின் படிப்பை நிறைவு செய்து அடுத்த கட்டத்திற்கு தமது பயணத்தை துவக்கி இருக்கிறார்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த பணி மேலும் தொடர நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்வதோடு இந்த ஆண்டிற்கான அறிவிப்பையும் வெளியிடுகிறோம். கடந்த முறை அறிவித்த பொழுது தந்தையை இழந்த மாணவர்களுக்கு என்று பொதுவாக அறிவித்தோம். ஆனால் இந்த வருடத்தில் பொது அறிவிப்பாக இல்லாமல் குறிப்பிட்ட சமூகத்திற்கு பயன் தரக்கூடிய படிப்புகளை தேர்வு செய்து இந்த படிப்பை தேர்வு செய்கிற ஏழ்மை நிலையில் இருக்கிறவர்களுக்கு என்று சொல்லி சில கூடுதல் நிபந்தனைகளோடு, குறிப்பாக யார் சட்டம் படிக்கிறார்களோ, யார் வரலாறை தேர்ந்தெடுக்கிறார்களோ, யார் உயிரியல் படிப்பை தேர்ந்தெடுக்கிறார்களோ, இவைகளெல்லாம் சமூகத்திற்கு சட்டத்தின் தேவை இருக்கிறது. சட்டம் படித்தவர்களின் தேவை இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கு. வரலாறு படிக்கிறவர்களின் தேவை சமுதாயத்தில் இருக்கிறது. பயாலஜிக்கல் ரீதியாக சமூகத்துக்கு எதிரான பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கிற தருணத்தில் அதற்கு எதிராக போராடுகிற அறிவு படைத்தவர்கள் இந்த சமூகத்திற்கு தேவைப்படுகிறது. இப்படி சமூகத்தையும் மேம்படுத்துகிற நோக்கத்திலே இருக்கிற படிப்புகளை யார் தேர்வு செய்கிறார்களோ அவர்களுக்கான முழு பொருளாதாரத்தையும் முழுமையான வழிகாட்டுதலையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை இந்த அறிவிப்பின் வழியாக சொல்லிக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட தேவையுடையவர்கள், இயலாத நிலையில் இருக்கிற மக்கள் இருந்தால் அவர்கள் குறித்த விண்ணப்பங்களை அனுப்பித்தாருங்கள். பரிசீலித்து தகுதியுடைய விண்ணப்பங்களை தேர்வு செய்து அவர்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்கிற வேலைகளை உங்களுடைய ஒத்துழைப்பின் வழியாகவும் இறைவனின் அருளின் வழியாகவும் செய்து முடிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய காரியங்களை ஏற்று அருள் புரிவானாக.